இந்தியாவில் கபிலவஸ்து என்னும் நாட்டில் ஒரு நாள் ஒரு இளவரசன் பிறந்தான். அவருக்கு சித்தார்த்தன் என்று பெயர் வைத்தனர். சிறு வயது முதல் அவர் கருணையுடன், அமைதியாக, யாருக்கும் துன்பம் வரக்கூடாது என எண்ணுபவனாக இருந்தார். அவர் வளர்ந்து பெரியவரான போது அரண்மனைக்கு வெளியே சென்று முதுமை, நோய், மரணம் போன்றவற்றைக் கண்டார். மனித வாழ்க்கையின் துயரத்தை உணர்ந்த அவர், எப்படி மனிதன் துன்பத்திலிருந்து விடுபடலாம் என்ற கேள்வி அவரை விட்டு நீங்கவில்லை. ஒரு இரவு எல்லாவற்றையும் விட்டு அவர் காட்டுக்குச் சென்றார். பல வருடங்கள் தவம் செய்தார். பின்னர் போதி மரத்தடியில் ஆழமான தியானத்தில் அமர்ந்தார். அப்போது அவருக்கு உணர்வு பெற்றது. துன்பத்தின் காரணம் ஆசை. ஆசையை விட்டால் விடுதலை கிடைக்கும். அந்த உணர்வு பெற்ற சித்தார்த்தன் இனி புத்தர், ஞானம் பெற்றவர் என்று அழைக்கப்பட்டார். பின்னர் அவர் நாடு முழுவதும் சுற்றி கருணை, அகிம்சை, சமநிலை, ஆசையை குறைக்கும் வழி, நடுவு நிலை மார்க்கம் என மனிதரை அமைதியாக வாழச் செய்யும் பாதையை போதித்தார்.
Subscribe, like, share, comment. நாளை நல்ல ஒரு கதையில் சந்திப்போம்.